சாரி, நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும், நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும்னு சொல்றீங்க. மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, யாராவது ஒருத்தவங்க கமெண்ட் செக்ஷன்ல நல்லது பண்ணங்க, எனக்கு நல்லது தான் நடந்தது, கெட்டவங்களாம் நல்லாவே இருக்க மாட்டாங்க, நாசமா போயிட்டு இருக்காங்க, அவங்களாம் கண் கூட பார்த்துட்டு இருக்கேன்னு யாராவது ஒருத்தவங்க சொல்லி பார்க்கலாம். இந்த உலகத்துல நல்லது பண்றவன் நல்லா இருக்கானா, கெடுதல் பண்றவன் நல்லா இருக்கானா? நல்லதுக்கு காலம் இருக்கா இல்லை கெட்டதுக்கு காலம் இருக்கா? இந்த உலகம் எப்படி தெரியுமா? பண உலகம். நீ 1000 தப்பு பண்ணாலும் சரிதான், கேவலமான குடும்பத்துல இருந்தாலும் சரிதான், எப்படிப்பட்டவளா இருந்தாலும் சரிதான், ஆனா பணம் இருந்தா நீ நல்லவங்க, பணம் இல்லைன்னு வச்சுக்கோயேன் நீ கெட்டவங்க. இதுதான் உலகம். நீ நல்லவங்க கெட்டவன்லாம் வந்து இப்படிலாம் பார்க்கறதில்ல. உங்ககிட்ட பணம் இருந்தா நீ நல்லவங்க, 4 பேர் வருவாங்க போவாங்க பேசுவாங்க பழகுவாங்க. பணம் இல்லையா ஒரு நாய் கூட மதிக்காது. ஏதோ சொல்லுவாங்களாம், வாய் இல்லைன்னா நாய் கூட சீண்டாதுன்னு வாங்கலாம். இப்போ அது பழைய மொழி. பணம் இல்லைன்னா ஒரு பைத்தியக்காரன் கூட மதிக்க மாட்டான்றதான் புதுமொழி. அப்படி இருக்குது காலகட்டங்கள். ஒரு பணத்தை பார்த்து பழகுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. பாசம் அன்பு இதுக்கெல்லாம் காலங்கள் கிடையாது, நல்லதுக்கு காலம் கிடையாது. இதெல்லாம் வந்து நிறைய விஷயத்தில் நான் பார்த்துருக்கேன், என்னோட அனுபவத்தில் நான் சொல்கிறேன். நீ என்ன வாழ்ந்து இது பண்ணிட்டியா, ரொம்ப வயசாகி பாட்டி மாதிரி பேசுகிற அப்படின்னு ஒரு சில பேர் கேட்குறீங்க. அப்புறம் ஒரு சில பேர் ஆடு வளர்த்த நீ இன்னைக்கு என்ன வாய் அடிக்குது, என்ன மாதிரி இருக்குதுன்றீங்க. அது உங்களை பொறுத்தளவு 2 வருஷமாக ஆடு வளர்த்த பொண்ணு, அது உங்களுக்கு தெரியும், அதனால நீங்கள் பேசுகிறீங்க. என்னோட ஊர்க்காரங்களுக்காக இருக்கட்டும், என் கூட இருக்கிறவங்களா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன், எந்த ஊரில் பிறந்த வளர்ந்தேன், என்னோட தாத்தா, எனக்கு விவரம் தெரிஞ்சு என்னோட தாத்தா பாட்டி கூட ஆடு வளர்த்தது கிடையாது, ஆடு கோழி வளர்த்தது கிடையாது. பட் நான் வளர்த்தேன். எங்கள் தாத்தா பாட்டி கூட என்னது மெட்ராஸில் போய் ஆடு விற்கிறியாமே அப்படின்லாம் ஒரு டைம் கேட்டாங்க. அது ஒன்றும் இல்லை, வீடியோக்காக பண்ணுறேன் அப்படின்லாம் சொல்லி சமாளிச்சிருக்கேன். என்னென்னா எங்கள் அப்பா அம்மா கஷ்டத்துலேயே இருக்கட்டும், இல்லை அண்ணன் தம்பி கஷ்டத்துலேயே இருக்கட்டும், அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஒரு சின்ன எல்லா வீட்லேயும் ஒரு பிரச்சனை வரலையா, அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளத்தால் வீட்டில் இருந்து வெளியில் வந்தேன். சென்னை தாம்பரம் மிப்ஸில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு, அந்த கம்பெனி பேரை சொல்ல விரும்பல, பட் அங்கே தான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து ஒர்க் ஜாயின் பண்ணேன். அங்கே வந்து ஒரு 8000 ரூபாய் சேலரிக்கு 2013 ஜாயின் பண்ணேன். அப்புறம் அங்கே கொஞ்ச நாள் போச்சு, பர்மனெண்ட் ஆகுனாங்க. ஆனால் வந்து சம்பாதிக்கும் வாடகை கொடுக்க இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் ஆச்சு. அப்புறமா ஒரு கிராமத்துக்கு போனோம். அந்த கிராமத்துலேருந்து வேறு வேறு கம்பெனி பசங்க கூடலாம் போனால், கிராமம்னாலே சில பொறாமைகள் பொச்சரிப்புகள் அப்படிலாம் இருப்பாங்க தெரியுமா. எந்த கம்பெனிக்கு போனாலும் என்னை எல்லாருக்குமே பிடிச்சிரும். எல்லாருக்குமேனா நான் சொன்ன வேலையை கரெக்டாக செஞ்சிருவேன், ரெஸ்பான்ஸ் கரெக்டாக கொடுப்பேன், எல்லாமே இருக்கும். அப்புறம் மண்ணூருன்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனிக்கு, மண்ணூரில் வந்து ஒரு கம்பெனிக்கு போயிருந்தேன், ஒரு கிராமத்து பசங்களோட தான் சேர்ந்து. அங்கே வந்து அந்த கிராமத்து பசங்களுக்கும் ஒரு இதுவும் சின்ன பிரச்சனையாச்சு. அதனால் அந்த ஊரில் பசங்களே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், சார் நான் அந்த ஊர் கிடையாது, வெளியூர்லேருந்து வந்து தங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, சரி நீங்கள் மட்டும் வாங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டில் சொன்னாங்க.
அந்த ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டில் சொன்ன உடனே நான் பஸ் ஏறி வேலைக்கு போகும்போது, அதான் ஒரு கண்ணு கெட்டான் கண்ணு கெட்டாலும் அடுத்தவங்க கண்ணு கெடக்கூடாதுன்னு நினைக்கிற உலகம் வேற. பட் தன் கண்ணு கெட்டுச்சு அவ கண்ணும் கெட்டு போகணும்னு நினைச்ச பசங்களும் இருக்காங்க. நான் இருந்த கிராமத்தில் அவங்க வந்து நாங்களே இந்த ஊர் பசங்களே நாங்கள் கம்பெனிக்கு வரலாம், அந்த பொண்ணை மட்டும் நீங்கள் எப்படி உள்ளே சேர்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நடு ரோட்டில் போராட்டம் பண்ணாங்க. இந்த வீடியோ அவங்களாம் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். போராட்டம் பண்ணாங்க. அப்போ தான் இல்லைம்மா இது மாதிரி பிரச்சனை வருது. இல்லைங்க சார், என்னால் வந்து இந்த பிரச்சனை தேவையில்ல, நானே கம்பெனி விட்டு நின்றுக்கிறேன்னு சொல்லி தான் அந்த கம்பெனியை விட்டு மண்ணூர் கம்பெனியிலேருந்து நான் நின்னேன். நின்ன பிறகு அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கும்போது எங்கள் வீட்டில் கேட்டேன், என்ன பண்ணலாம், கஷ்டமாக இருக்குது, இந்த மாதிரி பொறாமையில் இருக்காங்களே அப்படின்னும் போது திரும்ப ஒரு ஆட்டுக்குட்டி வாங்கி வளர்க்கும் போது தான் இந்த வீடியோக்குள்ளே வரேன். எல்லாரும் செல்லு ஃபோன் எப்போது ரொம்ப நாள் யூஸ் பண்ணியிருப்பாங்க. நான் ரொம்ப செல்லுலாம் யூஸ் பண்ணதில்லை. கரெக்டாக 2021 தான் எனக்கு வீட்டில் செல்லு வாங்கி கொடுக்குறாங்க. அப்போ தான் நான் ஒரு வீடியோ வந்து அப்டேட் பண்ணால், பெருமாள் ஃபோட்டோ ஃபஸ்ட்டு அப்டேட் பண்ணால், செகண்ட் வந்து ஆட்டுக்குட்டி, ஹாய் ஃப்ரெண்ட் நான் ஆட்டுக்குட்டி வளர்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு அண்ணா தவறான கமெண்ட் போட்டாங்க. அதுக்கு ரிப்ளை கொடுத்தேன். இதுலேருந்து இப்படி தான் போச்சு, சரிங்களா? இதுக்கு முன்னாடி நான் வளர்ந்த விதம் எங்கள் வீட்டில் எங்கள் தாத்தா பாட்டி எல்லாருமே சொல்லுவாங்க, ஆம்பளை பிள்ளை கணக்காக இருக்குது. ஸ்கூல் விட்டு வந்தால் பேகை வாசலேருந்து தூக்கி போட்டு கம்முன்னு போய் உட்காந்துப்பேன். ட்ரெஸ்ஸை அதை குளிச்சுட்டு ட்ரெஸ் சொல்லுவாங்க, தவறாக நினைக்காதீங்க, ட்ரெஸ்ஸை கழட்டி விட்டேன்னா கூட அதை எடுத்து இப்படி ஓரம் வைக்க மாட்டேன். அப்படி எங்கள் பாட்டி சொல்லுவாங்க, ஏம்மா இந்த மாதிரி செய்யாத, நாளைக்கு புருஷன் வீட்டுக்கு போனால் என்ன பாடுபடுவியோ அப்படின்னாங்க. ஏப்ப அப்படிலாம் சொன்ன காலம், சாப்பிட்ட தட்டை எடுத்து நகர்த்தி வைக்க மாட்டேன். அப்படி எந்தன்னா என்னைக்கு பார்க்குறவங்களுக்கு அப்படி இருந்தா இப்படி மாட்டேன், அப்படி இருந்தா இப்படி மாட்டேன். 2 வருஷத்துல ஒரு விஷயத்த பார்த்துட்டோம்னா அதையே பிடிச்சிப்பீங்க. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்க எதையுமே தெரிஞ்சுக்கிறது இல்லை. சரி, பேசுகிற வாய் பேசதானே செய்யும், நம்ம என்னதான் சொன்னாலும் கேட்க போதா. அப்புறம் ஒரு விஷயம் சொல்கிறாங்க, ஏம்மா நல்ல விஷயத்த வந்து வீடியோ பண்ணுங்களாமா, நல்ல விஷயமா ஒரு கருத்துள்ள விஷயமா சொல்லுங்க, கருத்து சொல்லுங்க அப்படின்னா. மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, எல்லாரோட வீடியோவும் போய் பாருங்க. நல்ல வீடியோ நல்ல கருத்துள்ள வீடியோவை போட்டா பார்க்குறாங்களா இல்லை எதையாவது சொல்கிறாங்களா? ஆனால் அந்த சண்டை போட்டுக்கிட்டு மாஞ்சிக்கிறாங்களா, அடிச்சுக்கிறாங்க, அதை பண்ணுறாங்க இதை பண்ணுறாங்க, வல்கராக பேசிக்கிறாங்க. அதுக்கு போய் பாருங்களா வியூவர்ஸை, வியூவர்ஸ் ஓடு ஓடு ஓடுன்னு ஓடுது, பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டுது, அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா நல்லவங்களுக்கு காலம் கிடையாதுன்றது இதுக்கு தான். நம்ம இந்த செகண்ட் வரைக்கும் நான் எத்தனையோ வீடியோவில் சொல்லிட்டேங்க, என்னோட வீடியோ ஃபுல்லாக போய் பாருங்க. இது வரைக்கும் வல்கரான வீடியோ பண்ணதில்ல, யார் கூடயும் சேர்ந்து வீடியோ பண்ணதில்ல, சிங்கிளாகவே வீடியோ பண்ணிட்டு இருக்கேன், என் ஃபேமிலியை கூட உள்ளே கொண்டு வந்ததில்லை அப்படின்னு சொல்லி சொல்லி அடச்சே போ எனக்கும் அப்படின்னு சீப்போன்னு போயிடுச்சு. இது ஏன் சொல்ல வரேன்னா, இனிமே வந்து சிங்கிளாக வீடியோ பண்ணுற ஐடியா இல்லை, நாங்கள் 2 பேராக சேர்ந்து வீடியோ பண்ணுவோம். சரிங்களா? இனிமேல் வரக்கூடிய வீடியோக்கெல்லாம் நல்ல ஒரு கருத்துள்ள வீடியோவாக ஒரு கண்டென்ட்டாக நல்லபடியாக வரும், எதிர்பார்க்கிறதெல்லாம். அதனால் வந்து எப்போதுமே நீங்கள் ஒரு கண்ணோட்டம் வச்சுருக்கீங்களா ஜோதி, ஆட்டுக்குட்டி ஜோதி, பரவாயில்ல, எனக்கு சந்தோஷம்தான், ஹாப்பி தான். இப்போவும் சொல்கிறேன், நான் எதனால் வெளியில் வந்தேன், நான் படிக்கும்போதும் வெளியில் வரேன், என்னோடய அப்பா அம்மாவாலேயும் நான் வெளியில் வரல, என் சொந்த பந்தங்களாலேயும் நான் வெளியில் வரல, ஒரு மதிப்பு மரியாதை எதையுமே கிடைச்சல. ஆனால் வந்தது பாரு, வச்சாம்பாரு ஆப்பு அப்படின்னு வச்சாம்பாரு ஒரு டிப்ஸு. அந்த ஆட்டுக்குட்டியும் மூலியமாகவும் பெருமாள் மூலியமாகவும் தான் நான் வந்து வெளி உலகத்துக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சேன். அதில் ஒரு சந்தோஷம்தான், அதை பற்றி நான் ஃபீல் பண்ணுறதில்ல. அது பிறகு வந்தேன், ஏமா அந்த ஆட்டுக்குட்டியெல்லாம் விற்றேன், ப்ரமோஷன் வீடியோ அங்கங்கே போக ஆரம்பித்தா அது கொஞ்சம் பணம் வருமானம் வந்தது. அதை வச்சு ஒரு ஆஃபீஸில் வந்து ஜாயின் பண்ணேன். அங்கே வந்து அந்த ஆட்டுக்குட்டி விற்ற காசுலாம் ஒரு 6 லட்ச ரூபாய் கிட்ட மேலே ஏமாந்தேன். ஏமாந்த காசை கொடுத்த காசை கேட்க போன பிறகு பெரிய பிரச்சனையாச்சு. பெரிய பிரச்சனையாகி அது கொடுக்க முடியாது, அவனை என்ன பண்ண முடியுமோ பண்ணுவேன் அப்படி இப்படின்னு சென்னையில் தான் கொஞ்சம் என்னை ஆள் வச்சு தான் செமையாக மிரட்டினாங்க. அப்பவும் சொன்னேன், அது வாக்குவாதமாக போச்சு. அப்புறம் கேஸ் ஆச்சு. அங்கே போனதையுமே அவங்க, நான் யாரையுமே கூட்டிகிட்டு போகல, எந்த ஒரு சப்போர்ட் நம்ம மேலே தப்பில்லை, நம்ம ஏன் பயப்படணும், நான் தனியாக தான் போனேன். அங்கே வந்து அவங்களே பேசினாங்க, அந்த பொண்ணு கொடுக்க வேண்டிய கேஸ் நீங்கள் கொடுத்து வச்சுருக்கீங்கன்னு சொல்லி ஆப்போசிட்டாக அகைன்ஸ் ஆச்சு. அதுலேருந்து அப்படியே போயிட்டு இருந்து இன்றைக்கும் அவனுக்கு ஒரு பொறாமை, அந்த பொண்ணு நல்லா வளர்ந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு டீமே இருக்கும், ஃபார்ம் ஆகும். அது மூலியமாக தான் நிறைய பேர் எனக்கு தெரியும். அவங்க எல்லாமே திரும்ப நம்ம ஆஃபீஸ்க்கு வர ஆரம்பிச்சு அது ஒரு பெரிய சிக்கலில் போய்கிட்டு இருந்தது. இன்னமும் எந்த சிக்கலில் ஜோதியை மாட்டி விடலாம், இந்த பொண்ணை என்னென்ன மாதிரி இது பண்ணலாம்னு சொல்லிட்டு மிரட்டல் வந்துக்கிட்டு தான் இருக்குது இந்த செகண்ட் வரைக்குமே. அதை பற்றி நான் ஃபீல் பண்ணலை, பயப்படலை. கண்டிப்பாக என்னை மிரட்டினதுக்கு அப்புறம் எத்தனை பேரை வச்சு மிரட்டினாங்க என்னென்ன எல்லா டீட்டெயில்ஸும் ப்ரூஃபோட, ஆதார ப்ரூஃபோட நான் வச்சுருக்கேன். அது என்னைக்காவது ஒரு நாள் யூஸ் ஆகுன்றதுக்காக நான் வச்சுருக்கேன். கூடிய விரைவில் சந்திப்போம், சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஓகே, பாய்.